பொதுவாக இப்போ நான் சொல்லக்கூடிய நாட்களில் பெண்கள் வயசுக்கு வர்றது, குழந்தை பிறக்கிறது ரெண்டுமே வந்து மிகப்பெரிய தோஷமாக சாபம் பெற்று மிகப்பெரிய இன்னல்களை இந்திரன் அனுபவிப்பதாக. அடுத்தது செவ்வாய்க்கிழமையோட கூடிய உத்திராட நட்சத்திரம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விசேஷ காரியங்கள் செய்யாமல் இருக்க, பொருட்கள் முக்கியமான விசேஷமான பொருட்கள் வாங்க. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு விசேஷமான குறிப்பு. இது குறிப்பிட்ட கிழமைகளில் குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வந்தால் அதனால் சில பாதிப்புகள் ஏற்படும். அந்த நாட்கள் வந்து கூடா நாட்கள்னு சொல்லுவாங்க. இந்த கூடா நாட்களை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு குறிப்பே இருக்குது. சிலாத மகரிஷி அப்படிங்கிறவர் வந்து இந்த நாட்கள் ஆகாத நாட்கள்னு உதாரணத்தோடு சொல்கிறாரு. அந்த உதாரணங்கள் வந்து புராணங்கள் இருக்கக்கூடிய வரலாறுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. நம்ம புராண வரலாறுனே வச்சுப்போம். ஏன்னா வரலாறுன்னு சொன்னோன்னு ஒரு சிலர் கேட்கலாம், வரலாறு இதுதானா அதுதானாங்களாம். ஸோ அதுக்காக அந்த குறிப்பு. இப்போ பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பரணியோடு வந்தால், ஞாயிற்றுக்கிழமை ப்ளஸ் பரணி, இது வந்து 1% ஒரு சில ஜாதகங்களுக்கு உகந்ததாக இருக்கலாம், அவங்க ஜாதகத்தை பொறுத்து இருக்கலாம், அது வேறு. பொதுவாக ஜென்ரலாக ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் ஆகாது அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. அந்த நட்சத்திர நாட்களில் வந்து திருமணம் பண்ணுறது, அதாவது ஞாயிறு பரணி வந்தால் திருமணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விசேஷ காரியங்கள் செய்யாமல் இருக்குது, பொருட்கள் முக்கியமான விசேஷமான பொருட்கள் வாங்காமல் இருக்குது. நான் மளிகை சாமான்லாம் சொல்லலை, வாங்காமல் இருக்குது. அதுக்கான காரணம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, துரியோதனன் திரௌபதியால் அவமானப்பட்ட நாள் அப்படிங்கிறார் அந்த நாளை. ஸோ அதனால் அன்னைக்கு வந்து நீங்கள் எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிறாரு. பொதுவாக இப்போ நான் சொல்லக்கூடிய நாட்களில் பெண்கள் வயசுக்கு வர்றது, குழந்தை பிறக்கிறது ரெண்டுமே வந்து மிகப்பெரிய தோஷமாக கருதப்படுகிறது. அப்படி இருந்தால் என்ன செய்யறது? குழந்தை பிறந்தாச்சு என்னங்க செய்ய முடியும்னா, தொடர்ந்து வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே வாங்க. முக்கியமாக பெருமாளுடைய வழிபாடுகள், பெருமாளுடைய ஸ்தலங்களுக்கெல்லாம் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. போக போக உங்கள் வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிறாரு. பொதுவாக அந்த நாளில் வயசுக்கு வந்த பெண்களோட திருமண வாழ்க்கையும் அந்த நாளில் பிறந்த குழந்தைகளும் மிகப்பெரிய வெற்றி பெறுவதில்லைங்கிறது அவருடைய கருத்து. அது உண்மையாகவும் இருக்குது, நிறையா 95% உண்மையாக தான் இருக்குது. சில இது கொஞ்சம் விதிவிலக்காக, எப்பவுமே எல்லாத்துலேயும் ஒரு விதிவிலக்கு உண்டு. அடுத்தது வந்து திங்கட்கிழமையுடன் கூடிய சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் திங்கட்கிழமை வந்தால் அன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, தட்சன் யாகம் அழிந்த நாள், தட்சனோட யாகம் வந்து அழித்தது, தட்சன் யாகத்தை வந்து அழித்தது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது செவ்வாய்க்கிழமையோட கூடிய உத்திராட நட்சத்திரம். அன்னைக்கு வந்து இந்திரன் துர்வாச முனிவரால் சாபம் பெற்று, அதாவது செவ்வாய்க்கிழமையோட கூடிய உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்திரன் வந்து துர்வாச முனிவரால் சாபம் பெற்று மிகப்பெரிய இன்னல்களை இந்திரன் அனுபவிப்பதாக அவருடைய கருத்து சொல்லப்படுது. அந்த செவ்வாய்க்கிழமை உத்திராடம் வந்தால் சில இது பிரச்சனையாக தான் இருக்குது. கண்டிப்பாக நடைமுறையில் பார்த்தது எப்போவுமே நம்ம நடைமுறையில் பார்த்ததுக்கப்புறம் தான் பதிவுகள் போடுறதே வழக்கம். அவருக்கு மிஞ்சி எதுவும் இல்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டியது சொல்லல. அடுத்தது வந்து புதன்கிழமை என்னைக்கு வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம். புதன்கிழமையோட அவிட்ட நட்சத்திரம் வந்தால் கம்சனால் ஏவப்பட்ட கேசி என்ற அரக்கன் கிருஷ்ண பரமாத்மாவால் கொல்லப்பட்டான். பொதுவாக அரக்கர்கள் கொல்றதை வந்து நல்ல நாள் தான் எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல அந்த நாளை அவர் வேண்டாங்கிறார். அடுத்தது வந்து வியாழக்கிழமையோட கேட்டை. இதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, திரிபுர சிம்ஹ சம்ஹாரத்திற்காக சிவபெருமான் கிளம்பும்போது விநாயகரை கும்பிடாமல் போனதாகவும், அதனால் அவருடைய அச்சு முறிந்ததாகவும், அதனால் அவர் துன்பப்பட்டதாகவும் ஒரு கருத்து, சிவனுக்கே அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால் வியாழக்கிழமையோட இருக்கக்கூடிய கேட்டை, வியாழக்கிழமையோடு வரக்கூடிய கேட்டை. அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பூராடம். வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பூராட நட்சத்திரம் ஆகாதுங்கிறார். என்னென்னா, மகாபலி சக்கரவர்த்தி வாமனமூர்த்தியால், அதாவது மகாபலி சக்கரவர்த்தி வாமனமூர்த்தியால் பாதாள லோகத்திற்கு அழிக்கப்பட்டதாகவும், சுக்கிரனுக்கு அன்னைக்கு தான் ஒரு கண், சுக்கிர பகவானுக்கு அன்னைக்கு தான் ஒரு கண் போனதாகவும் சொல்கிறாரு. குறிப்பாக அந்த கண் ஆப்ரேஷன் பண்ணுறவங்கள நம்ம சொல்லியிருக்கோம் வெள்ளிக்கிழமை பண்ணாதீங்கன்னு. குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பூராட நட்சத்திரத்தை பண்ணக்கூடாது. மற்ற எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும் அதுக்கான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து கடைபிடிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையுடன் கூடிய ரேவதி நட்சத்திரம். இந்த சனிக்கிழமை வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து அன்னைக்கு குழந்தை பிறந்தாலோ, அன்னைக்கு மற்ற விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுக்கு மீறி நடந்தாலோ அதற்காக சில வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும். அன்னைக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பார்வதி தேவியோட மாளிகை அழிக்கப்பட்டது, அழிந்ததுங்கிறார். அதுக்கு காரணம் சனி பகவானுடைய கடமை தவறியதால். ஏன்னா சனி பகவான் கடமையே தவற மாட்டார், அவர் தவறியதால் தான் பார்வதி தேவியோட மாளிகை அழிந்தது. அதனால் சனிக்கிழமையோட வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ரொம்ப ஒரு மோசமானதுன்னு குறிப்பிட்றாரு சிலாத மகரிஷி. நடைமுறையில் பார்க்கும்போது எல்லாம் ஓரளவுக்கு ஒத்து வருதுங்க. அப்போ குழந்தை பிறந்தால் என்ன பண்ணுறது, பொண்ணு வயசுக்கு வந்தால் அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை, வந்தால் என்ன பண்ணுறதுன்னா அதுக்கான உரிய parigarangal பெரியோர்களிடம் கேட்டு செய்யுங்கிறாரு. பொதுவாக அந்த மாதிரி நாட்கள் இருந்தால் நீங்கள் நல்ல ஸ்தலங்களுக்கு போக முடிந்த நாட்களில் வந்து பெருமாளுடைய வேங்கடவனின் ஸ்தலங்களுக்கு அவ்வப்போது வருடத்துக்கு ஒரு முறையாவது புரட்டாசி மாதத்தில் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சனிக்கிழமைகளில் போயிட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்து அன்னைக்கு வழிபாடுகளை கடைபிடித்து அன்னைக்கு துளசி பத்திரத்தால் வந்து அந்த துளசியோட இலைகளால் வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து பெருமாளுடைய மூல மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக அல்லது ஓம் ஸ்ரீம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் பெருமாளுடைய காயத்ரி மந்திரங்களையும் பெருமாளுடைய அஷ்டோத்திரங்களையும் நீங்கள் ஜெபம் பண்ணுறதுனால மிகப்பெரிய தொல்லைகள்லாம் அகலும்னு சொல்லியிருக்காரு. இதை பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.